சர்க்கியூட் போர்டு ஓகேங்களா? அதில் வந்து யார் யார் இருக்கிறா? சூரிய பகவான் இருக்கார், சந்திர பகவான் இருக்கார், செவ்வாய் பகவான் இருக்கார், புதன் இருக்கார், குரு பகவான் இருக்கார், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இருக்கார். மொத்தம் 9 பேர். அப்போ நம்ம பிறந்த லக்கணத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே லக்கணம் விழுவது எல்லாமே அந்த இப்போ கேது நட்சத்திரம் இருக்குது, அது சூரிய நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம், சந்திர நட்சத்திரம், புதன் நட்சத்திரம், இப்படி எல்லா நட்சத்திரம் அந்தந்த நட்சத்திரத்துக்கு மாற்றுகிறது. இப்படிலாம் மாறி மாறி உட்காருது. அதே நேரம் உட்காரதான் ஒரு தரம் தெரிஞ்சுக்கிறது. இவர் ஏன் இப்படி இருக்கார், இவர் ஏன் அப்படி இருக்கார். அதனால் ஒரே காற்று தான் சுவாசிக்கிறோம், ஒரே மண்ணில் தான் நம்ம சுவாசிக்கிறோம். அதே பஞ்சபூதம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து அந்த பவரை கொடுக்குது. ஏன் இந்த மாதிரி வித்தியாசம் வருது அப்படின்னா அந்த நம்ம நவகிரகம் பண்ணக்கூடிய வேலைப்பாடு தான். அப்போ நம்ம செய்கிற கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த சொல்கிறாங்களா, அந்த பிறக்கிற நேரம் தான் அந்த கர்ம வினைக்கு கரெக்டாக உட்காரக்கூடிய சர்க்கியூட்.
பைப்பில் தண்ணி பிடிச்சிட்டு வாங்க, கை கழுவி.
இதெல்லாம் பாருங்க, ரெட்டை குழந்தைய பிறப்பாங்க, ஒருத்தன் நல்லா இருப்பான், ஒருத்தன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருப்பான். அவன் குணம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், இவன் கொஞ்சம் குணம் வேறு மாதிரி இருக்கும். அது நாளைக்கே நிமித்தம் அந்தரத்தில் போயிடும். லக்கணம் ராசி எல்லாம் பேசிக்கலாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒருத்தன் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா படிச்சு கலெக்டராக இருப்பான், ஒருத்தன் பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் பார்த்துட்டு இருப்பான். அப்போ அந்த நாளைக்கு நிமித்தம், அப்போ அந்த ஜனனமாகி அந்த ஒரு லக்கண புள்ளி அந்த டைமில் நிமித்தம் புள்ளி அந்தரம் புள்ளி அதெல்லாம் வந்து என்ன பாயிண்ட் படுதோ ரெண்டு பட்டுச்சுன்னா ரெண்டு அட்டன் டாப்பில் தான் இருக்கும். அது ஒன்று வெளியே வந்து வரும், ஒன்று படும்போது தான் ஒரு அது ஆப்ரேஷன் சிசேரியன் பண்ணி எடுத்தாலும் சரி, சுகப்பிரசவமாக இருந்தாலும் சரி, இதுதான் அந்த வெளி வரும்போது அந்த காற்று மூலியமாக அந்த ஒலி மூலியமாக வந்து அது தயாராகுது. அப்போ தான் அவனுக்கு வந்து அந்த எப்படி மெசேஜ் பண்ணணும்னா ஒரு ஃபோன் ஆப்பில் இருக்கும்போது ஆன் பண்ண உடனே அந்த மெசேஜ் உள்ளே வருது. அதே தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எதுவுமே பாதிக்காதுங்க. அது வெளியே வந்தவொடனே தான் இந்த ஜென்மத்துக்கு உண்டான டோக்கன் கட்டப்படுது ஒவ்வொருத்தருக்குமே. அந்த அடிப்படையில் தான் இந்த நவகிரகம் இயங்கும், ஓகேங்களா? அப்போ அந்த நவகிரகம் எதுனா 12 ராசி 12 மாதம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு என்ன மாதத்தை நம்ம பண்ணுறோம்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கார்த்திகை மாதம் இந்த பூஜை பண்ணுறோம். அப்போ அந்த கார்த்திகை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா எங்கே இருப்பார்? விருச்சக ராசியில் இருப்பார். அப்போ மாதம் வரா பார்த்து 30 நாள், ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி மாறிக்கிட்டே வருவார். அப்போ 30 நாள் 30 டிகிரி அப்போ நவுந்துக்கிட்டே வருவார், ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விருச்சக ராசிக்கு சூரியன் எங்கே இருக்கிறாரோ அதுதான் நம்ம மையமாக கொண்டு நம்ம வந்து அந்த பூஜையை நம்ம நடத்துகிறோம். அப்போ விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த பூஜை, அப்போ மற்றவங்களாம் கிடையாதுன்னு அப்படி கிடையாது. இந்த மாதம் கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதம் சூரியன் விருச்சகத்தில் இருப்பார். காலபுருஷ எட்டாம் ராசி, அந்த ராசிக்கு இன்னைக்கு பூஜை, ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்படியே சொல்லிட்டுமா ஒரு பலனுக்கு போயிடலாம்.